உன் செலவுல ஒரு விவாதத்தை ரெடி பண்ணு. இந்த மேலப்பாளையத்துல சம்சுல்லுஹா இருக்கிறல்ல, அவர் தானே மாநில தலைவர், வர சொல்ல பார்க்க தைரியமான ஆம்பளை இருந்தா வரட்டா பாக்குமே. இங்கதான் நிக்கிறேன், இந்த மேலப்பாளையம் தான். இந்த மேலப்பாளையத்துல போட்டுருமா? சுபஹான மௌலிதுல ஏதாவது ஒரு அடியில நீ சிறுக்க காட்டுற பாக்கும், காட்டுங்கடா.
விவாத பூச்சாண்டி விடக்கூடியவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளக்கூடிய செய்தி, இந்த சுபஹான மௌலூது என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதவில்லை. நபிகளாருடைய காலகட்டத்தில் இந்த சுபஹான மௌலூது இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுபஹான மௌலிதிற்கு அங்கீகாரம் வழங்கவில்லை. இந்த சுபஹான மௌலிதிலே இணை வைப்பான பல வசனங்கள், வார்த்தைகள் நிறைந்திருக்கிறது என்பதனையும், இந்த சுபஹான மௌலூது என்பது குர்ஆன் ஹதீஸிற்கு மாற்றமான வழிகேடு என்பதனையும், இந்த சுபஹான மௌலிது தீயிலிட்டு கொளுத்தப்பட வேண்டிய ஒரு குப்பை என்பதனையும் நிரூபிக்க நான் தயாராக இருக்கிறேன். வா, இதோ இந்த மேலப்பாளையத்தில் வச்சுக்கலாமா? துணிவு இருக்குதா? தைரியம் இருக்குதா? கேட்டு இல்லப்பா, ஓடி ஒளியில இங்கதான் இருக்கிறோம். வா, பெட்டி படிக்கலாம் தூக்கிட்டு வா. உன்னுடைய விவாத பூச்சாண்டியை எதிர்கொள்ள நான் தயார். உனக்கு சம்சுல்லா ரஹ்மானி தேவையில்லை, அவருடைய மாணவருடைய மாணவர் நான் போதும். பாவா பாவா, நீங்க அதுக்கு ஒருத்தி இல்ல, நீங்க ஒருத்தி இல்ல பாவா, நான் போதும், வாங்க பாத்துக்கலாம். இந்த விவாத அலைகுவலை இவர்களுக்கு பகிரங்கமாக விடுத்து நிறைவு செய்கிறேன்.